PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. superstarrajinikanth அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று பார்த்தோம். இரட்டை வேடத்தில் நடித்த திரைப்படங்கள் பாக்ஸ் ஆஃப் வசூலை எவ்வளோ கொடுத்திருக்கு, வெற்றி தோல்வி திரைப்படங்களையும் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக நிறைய திரைப்படங்களை இரட்டை வேடத்தில் சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா வசூலில் சூப்பர் ஹிட் கொடுத்ததா என்று தான் பார்க்க போகிறோம். முதல் திரைப்படமாக 1980ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் பில்லா. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி. இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். My name is பில்லா என்கிற அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம், ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கிலும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றி கொடுத்த மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக ரசிகர் மத்தியிலே ஏற்படுத்தியது. இரட்டை வேடம் என்பது புதியதல்ல, அந்த அளவுக்கு பிரமாதமாக தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார் superstarrajinikanth அவர்கள். ஒருத்தர் இறந்த பிறகு இன்னொருத்தர் வருவார். அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை தான் ரீமேக் பண்ணாப்புல தல அஜித் அவர்கள். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஜானி 1980ஆம் ஆண்டு மகேந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் superstarrajinikanth மற்றும் ஸ்ரீதேவி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க இரட்டை வேடத்தில். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரி கலந்த ஒரு அற்புதமான ஒரு திரைப்படமாக மகேந்திரன் அவர்கள் இது பண்ணியிருப்பார். இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 நாள் ஓடி ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக ஜானி திரைப்படம் அமைந்தது. அவங்கள லவ் பண்ணவங்கள தெரியல, இடையில காப்பாற்ற வர சீனாக இருக்கட்டும், அந்த சீனில் அவங்கள அடித்து போட்டு காப்பாற்றுற சீனும் ஒவ்வொரு சீனும் பிரமாதமாக இந்த திரைப்படத்தில் மகேந்திரன் அவர்கள் கொடுத்திருப்பார். திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு திரைப்படங்களை ஓரளவு வெற்றியை நிலைநாட்டியது. திரையரங்கில் 100 நாள் ஓடி சக்கப்போடு போட்டது. வசூல்லையும் சரி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் ஜானி திரைப்படம் அமைந்தது. நிறைய பேர் தோல்வின்னு சொல்கிறாங்க, தோல்வி கிடையாது. 100 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக நெற்றிக்கண் 1981ஆம் ஆண்டு எஸ்.பி. முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் தந்தை மகன் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. superstarrajinikanth, Lakshmi மற்றும் சரிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. நெற்றிக்கண் என்கிற அளவுக்கு ஒரு குதூகலமான ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பண்ற சேட்டைகளே தாங்க முடியாது, அந்த அளவுக்கு சேட்டை பண்ணுவார். ஒரு அற்புதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் superstarrajinikanth அவர்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சக்கப்போடு போட்டு அன்றைய தினத்தில் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக நெற்றிக்கண் திரைப்படம் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் நெற்றிக்கண். அடுத்த திரைப்படமாக போக்கிரி ராஜா இந்த திரைப்படம் 1982ஆம் ஆண்டு எஸ்.பி. முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ராதிகா, ஸ்ரீதேவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. போக்கிரிக்கு போக்கிரி ராஜா என்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த போக்கிரி ராஜா திரைப்படம். எதிரும் புதிருமாக இருந்தாலும் இரட்டை வேடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரமாதமாக ராதிகாவுக்கு ஒரு ஜோடியும் ஸ்ரீதேவிக்கு ஒரு ஜோடியும் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கம் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டிய சூப்பரான ஒரு திரைப்படமாக போக்கிரி ராஜா ஒரு வெற்றி ராஜாவாக அமைந்தது. வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக 1982ஆம் ஆண்டு மூன்று முகம் ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மூன்று வேடத்தில் நடிச்சிருப்பார். ராதிகா, சில்க் ஸ்மிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அலெக்ஸ் பாண்டியனுக்கு ஒரு கண்ணு இல்லைங்கிற மாதிரி அந்த பிளாஷ்பேக்கில் வர சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சீனாக இருக்கட்டும், ஒருத்தர் அந்த இளமையில் வரதா இருக்கட்டும், அவர் அந்த பெண்களிட்ட பண்ண சிலுமிசன் சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படம் திரையரங்கெல்லாம் 200 நாள் ஓடி வசூலையும் சக்கப்போடு போட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான் மூன்று முகம் திரைப்படம். இந்த திரைப்படத்தை போல எந்த ஒரு திரைப்படமும் அமைந்தது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக ஒரு ஹிட்டு கொடுத்த பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல்லையும் ரஜினிகாந்த் அவரோட நடிப்பிலே போலீஸ் வேடத்தில் கேரியரில் இந்த திரைப்படத்தை போல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைகள் அமைஞ்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு மிக அருமையாக நடிக்கக்கூடிய சூப்பரான ஒரு வெளிவிழா கொண்டாடிய மூன்று முகம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக தர்மத்தின் தலைவன் 1988ஆம் ஆண்டு எஸ்.பி. முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் இளையதிலகம் பிரபு, சுபாஷினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே வெள்ளை வேஷ்டி சட்டை பட்டையை போட்டு ஒருத்தர் வருவார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா உங்களோட அண்ணன் அப்படின்னு சொல்லி அந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 130 நாள் திரையரங்கில் ஓடி சூப்பரான ஒரு வெற்றியை நிலைநாட்டிய தர்மத்தின் தலைவன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுத்த சிறந்த படைப்புகளாக தர்மத்தின் தலைவன் ஒரு வெற்றி தலைவனாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ராஜாதி ராஜா என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். ராதா, நதியா, சூப்பர் ஸ்டார் போன்ற ஆனந்தராஜ் இணைந்து நடிச்சிருந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தை போல எந்த ஒரு திரைப்படமும் அமைஞ்சிருக்காரு. அப்படி ஒரு வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வசூல். திரையரங்கில் 180 நாள் ஓடி வசூலையும் சக்கப்போடு போட்ட ஒரு அற்புதமான படைப்புகளை கொடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ராஜாதி ராஜா மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் சூப்பர் டூப்பர் ஹிட்ட ஒரு சில்வர் ஜூப்ளின் திரைப்படமாக ராஜாதி ராஜா திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அதிசய பிறவி 1990ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இயக்குனர் எஸ்.பி. முத்துராமன். இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கனகா முதல் முதல்ல இணைந்து நடித்த திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். அதிசய பிறவி இரு வேடத்தில் சூப்பராக இருக்கும். ஒருத்தர் மேலோகத்தில் ஒருத்தர் கீழே இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் அதிசய பிறவி. திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு கலக்கலான ஒரு காமெடியான திரைப்படம். திரையரங்கில் அந்த திரைப்படம் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகள் தான். ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த டான்ஸ் ஆடுறது கிங்காங் அவர்கள் சூப்பர் ஸ்டார் அவர்கள் கட்டில் படுத்துட்டு அந்த டான்ஸ் ஆடுறது பார்த்தீங்கன்னா இன்றும் பேசப்படுவதற்கு பிரமாதமான ஒரு திரைப்படம். அதிசய பிறவி ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக முத்து 1995ஆம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்தது. ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் மீனா, வடிவேல், செந்தில் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தந்தை மகன் என இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. முத்து இந்த திரைப்படத்தில் இருக்க எல்லா பாடலுமே முத்துக்கு முத்தாக சூப்பராக ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் வேற லெவலில் சக்க போடு போட்டுச்சு வசூல். அந்த டயத்தில் பாக்ஸ் ஆஃப் வசூல் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 நாள் ஓடி ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் தான் முத்து. பல திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் 100 நாள் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 திரையரங்கில் 175 நாள் ஓடி வசூல்லையும் சரி பாக்ஸ் ஆஃபீஸில் சக்க போடு போட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. முத்து திரைப்படம் இன்றும் டிவியில் பார்த்தாலும் சரி திரையரங்கம் பார்த்தாலும் சலிக்காத ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் முத்து, மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக அருணாசலம் 1997ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தோட இயக்குனர் சுந்தர் சி. இந்த திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரம்பா மற்றும் சௌந்தர்யா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் தந்தை மகனான எதுவுமே காட்ட மாட்டாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 200 நாள் ஓடி ஒரு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. சுந்தர் சி அவர்கள் கலக்கலான ஒரு திரைப்படங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அன்றைய சமயத்தில் இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. அருணாசலம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை பார்த்தீங்கன்னா அதிக வசூல் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கிலும் சக்கப்போடு போட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு சில்வர் ஜூப்ளியின் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கோச்சடையான். இந்த திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளிவந்தது. சௌந்தர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மூன்று வேடத்தில் நடிச்சிருப்பார்கள். சரத்குமார், ரஜினி போன்ற பலர் அனிமேஷனை வச்சு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு கோச்சடையான் திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் போகல, ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. கோச்சடையான் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக அந்த ஒன்றும் போகல. வசூலையும் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு அனிமேஷன் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக எந்திரன். இந்த திரைப்படம் 2010ஆம் ஆண்டு ஏ ஆர் ரஹ்மான் இசையில் மற்றும் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா இணைந்து நடித்த ஒரு அனிமேஷனால் உருவாக்கப்பட்ட இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் வசூலும் பிரம்மாண்டமாக கொடுத்தது. திரையரங்கில் 100 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக லிங்கா 2014ஆம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்தது. ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தாத்தா மற்றும் பேரனாக நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போல ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் லிங்கா திரைப்படம் அமைந்தது. Okay friends, superstarrajinikanth அவர்கள் நடித்த திரைப்படங்கள் இரட்டை வேடத்தில் வெற்றியா தோல்வியா வசூலையும் சக்கப்போடு போட்டுச்சா என்று தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். குறிப்பாக எதுவும் திரைப்படங்கள் விடுபட்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தவறுகள் இருந்தால் இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் இரட்டை வேடத்தில் வசூல் வேட்டையாடிய படங்களை பார்ப்போம்.